என்ன வெயில், தாங்க முடியலப்பா. எப்படா இந்த கோடை காலம் முடியும்னு இருக்கு.
அட நீ வேற சும்மா இருப்பா. மழை காலத்துக்கு இந்த வெயில் காலம் எவ்வளவோ பரவாயில்ல.
என்னப்பா நீ இப்படி பேசுற?
உனக்கு என்னப்பா, நீ வெளிநாட்டுல இருக்க. சென்னையில மழை காலத்துல இருந்து பாரு, அப்போ உனக்கு தெரியும்.
போன வருஷமே சென்னை மேயர் 90% மழைநீர் வடிகால் பணி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதை செய்தியில பார்த்தேனப்பா. இப்போ 100% முடிச்சிருப்பாங்கல்ல, அதனால பாதிப்பு இருக்காதுல்ல?
யோ, அவங்க மட்டுமா சொன்னாங்க? முதலமைச்சர் தான் சொன்னாரு. ஆனா வெள்ளம் வந்தா ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு முதலமைச்சரும் அவரது மகனும் போட்டோ ஷூட் நடத்தி விட்டு செய்தியாளர்களிடம் வரலாறு காணாத மழைனாலதான் இந்த வெள்ளம்னு உருட்டுவாங்க. மக்கள் தான் அவதிப்படணும்.
ஓ, அப்ப திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றது?
அதெல்லாம் சும்மா பேருக்கு தான். இதுவே எடப்பாடியார் ஆட்சியில எந்த விளம்பரமும் இல்லாம மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாம மக்களை மழைநீர் வெள்ளத்துல இருந்து காப்பாத்தினாரு. அமைச்சர்களும் துறை சார்ந்து அனைத்து வேலையையும் செஞ்சாங்க. இந்த ஆட்சியில மழை காலத்துல திமுக அமைச்சர்கள் எங்க இருக்காங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. சென்னை வெள்ளத்துக்கு காரணமே சிட்டிக்குள்ள ஓடுற அடையாறு மற்றும் கூவ ஆறுகளை இந்த கமிஷன் ஆட்சியில சரியா பராமரிக்காததுதான். இதுவே எடப்பாடியார் ஆட்சியில அடிக்கடி தூர்வாரி வெள்ளம் வந்தப்ப கூட நகரத்துக்கு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சியில தூர் வாடுறதுனா என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு கமிஷன் எவ்வளவு வரும்னு பாக்குறாங்க.
இன்னும் ஒரு வருஷம்தான் எடப்பாடியார் ஆட்சி வந்துரும்ல?
ஆமாம்பா, அதுதான் நிச்சயம் நடக்கும். மக்களும் அந்த நாளுக்காக தான் பொறுமையா காத்துக்கிட்டு இருக்காங்க.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.